பிசினஸ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பகவதி அருண்.
இன்னைக்கு நம்ம டேட்டா அனலைஸ்ல ப்ராஃபிட் அண்ட் லாஸ் மாசம் மாசம் நம்ம வந்து கண்டிப்பா பார்ப்போம். ஸோ ப்ராஃபிட் அண்ட் லாஸ் நம்ம நிறுவனத்துக்கு ஒவ்வொரு மாசமும் ஏன் தேவைப்பட்டா அதோட கம்பேரிசன் சாட்டு குவார்டர், அதாவது 3 மாசத்துக்கு ஒரு தடவை எப்படி இருந்தது, போன 3 மாசம் எப்படி இருந்தது, இந்த 3 மாசம் எப்படி இருந்தது, இதெல்லாம் பார்ப்போம். ஸோ அதே விஷயம்தான் இங்கேயும் இருக்கு. பட் அனலைஸ் மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். அதாவது ஒரு டேஷ்போர்டில் வந்துருக்கு, அதாவது டேட்டாவை உள்ள ஏற்றிருக்கோம். அந்த டேட்டா வந்து நமக்கு ஒரு நல்ல தரவை வச்சு நமக்கு ஒரு ரிசல்ட்டை வந்து சொல்லும். ஸோ இது வந்து ரெவன்யூ எவ்வளோ வந்திருக்குது, 2022ல எப்படி இருக்கு, 23ல எப்படி இருக்கு, எக்ஸ்பென்ஸ் அதே மாதிரி எப்படி இருக்கு, ப்ராஃபிட்டு நெட் ப்ராஃபிட் எல்லாம் எப்படி இருக்கு. ஸோ இதெல்லாம் என்ன சொல்ல வருதுன்னா நம்ம எந்த இடத்துல ஸ்ட்ராங்கா இருக்கிறோம், எந்த இடத்துல வீக்கா இருக்கோம் அப்படிங்கிறது தான் சொல்றோம். ஸோ ரெவன்யூ என்ன, எக்ஸ்பென்ஸ் என்ன, நெட் ப்ராஃபிட் என்ன அப்படிங்கிறது. ஸோ இங்கே நம்ம பிரான்ச்சை ப்ரெஸ் பண்ணோன்னே ஏற்கனவே நீங்கள் என்னோட டேஷ்போர்டை பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரியும். ஸோ கோயம்புத்தூர் மட்டும் எப்படி பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு, கோயம்புத்தூர்ல எக்ஸ்பென்ஸ் எப்படி இருக்கு, ரெவன்யூ எப்படி வந்திருக்கு, நெட் ப்ராஃபிட் எப்படி இருக்கு. ஸோ அதை நம்ம வந்து ஈஸியாக எக்ஸ்பென்ஸ் எப்படி இருக்குங்கிறத வந்து ஈஸியாக அனலைஸ் பண்ணி பார்க்கறதுக்கும் அதை கம்பேர் பண்ணி பார்க்கறதுக்கும் நமக்கு வந்து ரொம்ப சுலபமாக இருக்கிறது தான் இந்த டேஷ்போர்டு. சேம் அதே தான் சென்னை. ஸோ கோயம்புத்தூர் பார்த்துட்டோம், சென்னை எப்படி இருக்குங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இதை ரெண்டையும் கம்பேர் பண்ணுறப்போ நமக்கு சென்னை ஒரு வேளை பெட்டரான ஒரு ரிசல்ட் கொடுக்குற மாதிரி இருக்கலாம். ஸோ அதை நம்ம இந்த இடத்துல வந்து நம்ம கண்டுபிடிக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு மாசமும் நம்ம வந்து என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு டேஷ்போர்டு தான் ப்ராஃபிட் அண்ட் நெட் ப்ராஃபிட். அப்படிங்கிறப்போ நம்ம எப்படி வந்து அடுத்து இன்னும் வரக்கூடிய ஸ்டேஜில் வந்து ப்ராஃபிட்டை வந்து கூட்டுறது, நெட் ப்ராஃபிட் எப்படி கூட்டுறது அப்படிங்கிறது இந்த டேஷ்போர்டு நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டேஷ்போர்டை கண்டிப்பாக உங்களோட பிஸ்னஸ்க்கு நீங்களும் செஞ்சு வச்சீங்க அப்படின்னா எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல உங்க பிஸ்னஸ் எப்படி போகுதுங்கிறத நீங்க அருமையா பார்த்துக்கலாம். ஸோ அடுத்து ஒரு அற்புதமான ஒரு டேஷ்போர்டில் நான் உங்களை சந்திக்கிறேன்.